நம்மில் பலரும் ஒரு பொதுவான கனவோடு வளர்கிறோம். நன்றாக படிக்க வேண்டும், ஒரு நல்ல வேலைக்கு போக வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும், வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டும். இதுதான் பாதுகாப்பான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கைக்கான ஒரே பாதை என்று நமது பெற்றோர்களும் சமூகமும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றன. நானும் அப்படித்தான். ஆனால் ராபர்ட் கியோசாகி என்ற எழுத்தாளரின் பணக்கார தந்தை, ஏழை தந்தை என்ற புத்தகத்தை நான் வாசித்ததும் எனது வாழ்க்கையே மாறிவிட்டது. உங்களுடைய அவசர வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை படிக்க மாட்டீர்கள். ஆனால் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை முழுவதுமாக கேட்டு பாருங்கள். ராபர்ட்டுக்கு இரண்டு தந்தைகள் இருந்தார்கள். ஒருவர் அவருடைய சொந்த தந்தை, மற்றொருவர் அவருடைய நெருங்கிய நண்பனின் தந்தை. ஏழை தந்தை, இவர் ராபர்ட்டின் சொந்த தந்தை. இவர் மிகவும் படித்தவர், முனைவர் பட்டம் பெற்றவர், அரசாங்கத்தில் ஒரு உயர் பதவியில் இருந்தவர். இவர் கடின உழைப்பையும் கல்வியையும் நம்பினார். பள்ளிக்குச் செல், நல்ல மதிப்பெண்கள் வாங்கு, ஒரு பாதுகாப்பான வேலையை தேடிக்கொள் என்பதுதான் இவருடைய தாரக மந்திரம். இவரை பொறுத்தவரை ஒரு பெரிய சம்பளம் வாங்குவதும் சலுகைகள் பெறுவதும் தான் வாழ்க்கையின் உச்சகட்ட வெற்றி. பணத்தை பற்றி பேசுவதையே இவர் தவிர்த்தார். பணம் ஒரு தீய சக்தி என்றும் பண ஆசை ஆபத்தானது என்றும் நம்பினார். நிதி ரீதியாக அவர் தன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டார். பணக்கார தந்தை, இவர் ராபர்ட்டின் நண்பன் மைக்கின் தந்தை. இவர் எட்டாம் வகுப்பை கூட முடிக்காதவர். ஆனால் ஹவாயில் மிகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவராக இருந்தார். இவருடைய தாரக மந்திரம் முற்றிலும் வேறுபட்டது. பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை, பணம்தான் அவர்களுக்காக வேலை செய்கிறது என்று அவர் நம்பினார். பள்ளிக்கல்வி முக்கியம், ஆனால் அதைவிட நிதி அறிவு மிகவும் முக்கியம் என்று அவர் ராபர்ட்டுக்கு கற்றுக் கொடுத்தார். பணத்தை எப்படி உருவாக்குவது, எப்படி நிர்வகிப்பது, எப்படி அதை வளரச் செய்வது என்பதை பற்றி பேசுவதில் அவர் மிகுந்த ஆர்வம் காட்டினார். ராபர்ட் கியோசாகி இந்த இரண்டு தந்தையர்களின் முரண்பட்ட அறிவுரைகளுக்கு இடையில் வளர்ந்தார். இறுதியில் அவர் தனது பணக்கார தந்தையின் வழியை பின்பற்ற முடிவு செய்தார். அந்த முடிவின் விளைவாக அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதலில் மனித வாழ்வின் எலிப்பொறி ஓட்டம் என்றால் என்ன என்று நாம் அனைவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் பள்ளி கல்லூரியில நன்றாக படித்து பட்டம் பெறுகிறார். அவருக்கு ஒரு நல்ல நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்துடன் வேலை கிடைக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதல் சம்பளம் வந்தவுடனே அவர் தனக்கு பிடித்த பொருட்களை வாங்குகிறார். ஒரு ஸ்மார்ட் போன், ஒரு பைக் அல்லது ஒரு சிறிய கார் என வாங்குகிறார். சம்பளம் அதிகரிக்க அதிகரிக்க அவருடைய வாழ்க்கை முறையும் மாறுகிறது. அவர் கடன் மூலம் ஒரு பெரிய வீட்டிற்கு குடிபெயர்கிறார். கடன் மூலம் ஒரு பெரிய கார் வாங்குகிறார். கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகிறார். திருமணம் செய்து கொள்கிறார். குழந்தைகள் பிறக்கிறார்கள். இப்போது செலவுகள் இன்னும் அதிகமாகின்றன.
குழந்தைகளின் கல்வி கட்டணம், மருத்துவ செலவுகள், வீட்டு பராமரிப்பு என பட்டியல் நீள்கிறது. இப்போது அந்த அதிக சம்பளம் போதவில்லை. அவர் இன்னும் கடினமாக உழைக்கிறார், பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறார், அல்லது வேறு நிறுவனத்தில் இன்னும் கொஞ்சம் அதிக சம்பளத்திற்கு மாறுகிறார். சம்பளம் உயர்ந்தவுடன் சிறிது காலம் நிம்மதியாக உணர்கிறார். ஆனால் மீண்டும் செலவுகள் உயர்கின்றன. ஒரு பெரிய வீடு, இன்னும் விலையுயர்ந்த கார், சர்வதேச சுற்றுலா என ஆசைகள் வளர்கின்றன. இந்த சுழற்சியை கவனியுங்கள். உழைப்பு, அதிக சம்பளம், அதிக செலவுகள், அதிக கடன், இன்னும் கடினமான உழைப்பு. இது ஒரு பொறியில் சிக்கிய எலி ஓடுவது போலத்தான். எலி எவ்வளவு வேகமாக ஓடினாலும் அது அதே சக்கரத்தில் தான் சுற்றி கொண்டிருக்கும். ஓரிடத்தை விட்டும் நகரவே நகராது. அதுபோல மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் நிதி ரீதியாக அவர்கள் இருந்த இடத்திலேயே இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய சம்பளத்தையும் முதலாளியையும் கடன்களையும் சார்ந்திருக்கிறது. இந்த சுழற்சிதான் எலிப்பொறி ஓட்டம். ஏழை தந்தையின் அறிவுரை மக்களை இந்த எலிப்பொறிக்குள் தள்ளுகிறது. ஆனால் பணக்கார தந்தையின் அறிவுரை இந்த பொறியிலிருந்து எப்படி வெளியேறுவது என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இது ஆறு முக்கிய பகுதிகளை மையமாக கொண்டுள்ளது. அவை ஒவ்வொன்றையும் விரிவாக பார்ப்போம். அத்தியாயம் ஒன்று, பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை. இது கேட்பதற்கு விசித்திரமாக இருக்கலாம். அப்படியென்றால் அவர்கள் எப்படி பணக்காரர்கள் ஆனார்கள்? ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் பணத்திற்காக உழைக்கிறார்கள். அவர்களுடைய நேரத்தையும் திறமையையும் ஒரு சம்பளத்திற்காக விற்கிறார்கள். அவர்களுடைய முக்கிய நோக்கம் மாதம் பிறந்தால் ஒரு குறிப்பிட்ட தொகை வங்கி கணக்கில் வர வேண்டும் என்பதுதான். இந்த மனநிலை இரண்டு முக்கிய உணர்ச்சிகளால் இயக்கப்படுகிறது: பயம் மற்றும் ஆசை. பணம் இல்லாவிட்டால் என்ன செய்வது? கடன்களை எப்படி அடைப்பது? வீட்டு வாடகை எப்படி கொடுப்பது? இந்த பயம் அவர்களை ஒரு பாதுகாப்பான வேலையில் கட்டி போடுகிறது. ரிஸ்க் எடுக்க அவர்கள் பயப்படுகிறார்கள். சம்பளம் வந்தவுடன் அவர்கள் புதிய பொருட்களை வாங்க விரும்புகிறார்கள். ஒரு புதிய கார், ஒரு பெரிய வீடு, ஒரு வெளிநாட்டு பயணம் என ஆசைகள் அவர்களை அதிக செலவு செய்ய தூண்டுகின்றன. பயம் அவர்களை வேலைக்கு செல்ல வைக்கிறது, ஆசை அவர்களை செலவு செய்ய வைக்கிறது. இதுவே எலிப்பொறி ஓட்டத்தின் அடிப்படை. ஆனால் பணக்காரர்கள் வித்தியாசமாக சிந்திக்கிறார்கள். அவர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை, மாறாக கற்றுக்கொள்வதற்காக வேலை செய்கிறார்கள். ராபர்ட் கியோசாகி தனது சிறு வயதில் பணக்கார தந்தையிடம் வேலை கேட்டபோது அவர் ஒரு மணி நேரத்திற்கு பத்து சென்ட் மட்டுமே சம்பளமாக கொடுத்தார். ராபர்ட் கோபமடைந்தார். ஆனால் பணக்கார தந்தை சொன்னார், உன்னை ஒரு சம்பளத்திற்கு அடிமையாக்குவது என் நோக்கமல்ல. பணம் எப்படி வேலை செய்கிறது என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் என் நோக்கம். நீ சம்பளத்தை எதிர்பார்த்தால் நீ என் அடிமையாகி விடுவாய். ஆனால் சம்பளம் இல்லாமல் எப்படி பணம் சம்பாதிப்பது என்று யோசித்தால் நீ பணத்தை உன் அடிமையாக்கி விடுவாய். பணக்காரர்கள் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை தேடுகிறார்கள். அவர்கள் வெறுமனே சம்பளத்தை நம்பியிருப்பதில்லை. பணம் சம்பாதித்துக் கொடுக்கும் அமைப்புகளை அல்லது சொத்துக்களை உருவாக்குகிறார்கள்.
ஒருமுறை அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுவிட்டால், அவர்கள் அங்கே இல்லாவிட்டாலும் அந்த அமைப்பு அவர்களுக்காக பணத்தை சம்பாதித்துக் கொடுக்கும். இதையே பணம் உங்களுக்காக வேலை செய்வது என்று பணக்கார தந்தை கூறுகிறார். எளிமையான உதாரணம், பணத்திற்காக வேலை செய்பவர் ஒரு உணவகத்தில் சமையல்காரராக வேலை செய்து மாத சம்பளம் பெறுகிறார். பணம் அவருக்காக வேலை செய்யும்படி செய்பவர் ஒரு உணவகத்தை உருவாக்குகிறார். சிறந்த சமையல்காரர்களையும் மேலாளர்களையும் நியமித்து ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். இப்போது அவர் அந்த உணவகத்தில் தினமும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த உணவகம் அவருக்காக பணத்தை சம்பாதித்துக் கொடுக்கும். அத்தியாயம் இரண்டு, நிதி அறிவு ஏன் முக்கியம்? பணக்கார தந்தை மிக எளிமையாக விளக்குகிறார். ஒரு சொத்து என்பது உங்கள் பையில் பணத்தை போடும் ஒன்று. ஒரு பொறுப்பு என்பது உங்கள் பையிலிருந்து பணத்தை எடுக்கும் ஒன்று. இது மிகவும் எளிமையான விளக்கம். ஆனால் இதன் சக்தி மிகப்பெரியது. பெரும்பாலான மக்கள் சொத்து எது, பொறுப்பு எது என்று தெரியாமல் குழம்புகிறார்கள். அவர்கள் பொறுப்புகளை வாங்கி அதை சொத்துக்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இதற்கு சிறந்த உதாரணம் வீடு. ஏழை தந்தை எப்போதுமே உன் சொந்த வீடுதான் உன்னுடைய மிகப்பெரிய சொத்து என்று சொல்வார். ஆனால் பணக்கார தந்தை, நீ குடியிருக்கும் உன் சொந்த வீடு ஒரு சொத்தல்ல, அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்றார். ஏன்? நீங்கள் ஒரு வீட்டை கடனில் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு மாதமும் உங்கள் பையிலிருந்து ஏமையாக பணம் வெளியே செல்கிறது. சொத்து வரி கட்ட வேண்டும், வீட்டு பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு செலவுகள், இவற்றின் மூலம் பணம் வெளியே செல்கிறது. நீங்கள் அந்த வீட்டில் குடியிருக்கும் வரை அது உங்கள் பையில் பணத்தை போடவில்லை, மாறாக உங்கள் பையிலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டே இருக்கிறது. எனவே பணக்கார தந்தையின் வரையறைப்படி அது ஒரு பொறுப்பு. அதே வீட்டை நீங்கள் வாடகைக்கு விட்டால் என்னாகும்? வரும் வாடகை உங்கள் இஎம்ஐ, வரி மற்றும் இதர செலவுகளை விட அதிகமாக இருந்தால் இப்பொழுது அந்த வீடு உங்கள் பையில் பணத்தை போடுகிறது. அப்பொழுது அது ஒரு சொத்தாக மாறுகிறது. இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்வது மிக அவசியம். மூன்றாம் அத்தியாயம், உங்கள் சொந்த வேலையை கவனியுங்கள். இந்த தலைப்பு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் என்று அர்த்தமல்ல. இதன் உண்மையான அர்த்தம் உங்கள் சொந்த தொழிலை கவனியுங்கள். ராபர்ட் கூறுகிறார், உங்கள் வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் உள்ளன. ஒன்று your profession, மற்றொன்று your business. நீங்கள் தினமும் வேலைக்கு சென்று சம்பளம் வாங்குவது ப்ரொஃபஷன். உதாரணமாக ஒரு வங்கி மேலாளர், ஒரு ஆசிரியர், ஒரு மருத்துவர். பிசினஸ் என்பது உங்கள் சொத்து நிரலை குறிக்கிறது. இங்குதான் நீங்கள் உண்மையான செல்வத்தை உருவாக்குகிறீர்கள். ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வேறொருவருடைய தொழிலுக்காக, அவர்களுடைய முதலாளியின் தொழிலுக்காக உழைக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த தொழிலை உருவாக்குவதே இல்லை.
மெக்டானால்ட்ஸ் நிறுவனர் ரே குரோக் ஒரு முறை ஒரு பல்கலைக்கழகத்தில் பேசும்போது மாணவர்களிடம் கேட்டார், நான் என்ன தொழில் செய்கிறேன் என்று நினைக்கிறீர்கள்? மாணவர்கள், நீங்கள் பர்கர் விற்கும் தொழில் செய்கிறீர்கள் என்றார்கள். அதற்கு ரே குரோஸ் சிரித்துக்கொண்டே சொன்னார், இல்லை, என்னுடைய தொழில் பர்கர் விற்பது அல்ல, என்னுடைய தொழில் ரியல் எஸ்டேட். மெக்டொனால்ட்ஸ் நிறுவனத்தின் உண்மையான செல்வம் அவர்கள் விற்கும் பர்கர்களில் இருந்து வரவில்லை. உலகம் முழுவதும் மிக முக்கியமான இடங்களில் அவர்கள் வாங்கியிருக்கும் நிலம் மற்றும் கட்டிடங்களிலிருந்து வருகிறது. பர்கர் விற்பது என்பது அந்த ரியல் எஸ்டேட்டுக்கான செலவுகளை சமாளிக்க உதவுகிறது. இதன் பாடம், உங்கள் பகல் நேர வேலையை விட்டுவிட வேண்டாம். ஆனால் அந்த வேலையிலிருந்து வரும் வருமானத்தை பயன்படுத்தி உங்கள் சொந்த தொழிலை, அதாவது உங்கள் சொத்து நிரலை உருவாக்கத் தொடங்குங்கள். பங்குகள், ரியல் எஸ்டேட் அல்லது ஒரு சிறு தொழில் என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் செலவுகளை குறைத்து சொத்துக்களை வாங்கத் தொடங்குங்கள். ஒரு நாள் உங்கள் சொத்துக்களிலிருந்து வரும் வருமானம் உங்கள் சம்பளத்தை விட அதிகமாகும் போது நீங்கள் நிதி சுதந்திரம் அடைந்து விடுவீர்கள். அப்போது நீங்கள் விரும்பினால் உங்கள் வேலையை விட்டுவிடலாம். நான்காம் அத்தியாயம், வரிகளின் வரலாறு மற்றும் பெருநிறுவனங்களின் சக்தி. இது சற்று சிக்கலான பாடம், ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. வரலாற்று ரீதியாக வரிகள் பணக்காரர்களிடமிருந்து பணத்தை வாங்கி ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டன. ஆனால் காலப்போக்கில் பணக்காரர்கள் சட்டத்தின் ஓட்டைகளை கண்டுபிடித்து வரிகளிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொண்டார்கள். இப்போது நடுத்தர வர்க்கத்தினர்தான் அதிக வரி செலுத்துகிறார்கள். பணக்காரர்கள் ஒரு பெருநிறுவனத்தை ஒரு சட்ட கவசமாக பயன்படுத்துகிறார்கள். ஒரு தனி நபராக இல்லாமல் ஒரு நிறுவனத்தின் பேரில் சொத்துக்களை வாங்கும்போது அவர்களுக்கு பல வரி சலுகைகள் கிடைக்கின்றன. நிதி அறிவு உள்ளவர்கள் சட்டத்திற்குட்பட்டு எப்படி தங்கள் வரிச்சுமையை குறைப்பது என்பதை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் செலவுகளை தொழில் சம்பந்தப்பட்ட வரிக்கு முன் செய்கிறார்கள். ஆனால் நிதி அறிவு இல்லாத ஊழியர்கள் வரிக்கு பின்னரே செலவு செய்ய முடிகிறது. இந்த பாடம் சட்டவிரோதமாக வரி ஏய்ப்பு செய்ய சொல்லவில்லை. மாறாக சட்டத்தை எப்படி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது என்ற நிதி அறிவை பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அத்தியாயம் ஐந்து, பணக்காரர்கள் பணத்தை உருவாக்குகிறார்கள். பணத்தை உருவாக்குவது என்றால் கள்ளநோட்டு அடிப்பது அல்ல. இதன் அர்த்தம் வாய்ப்புகளை உருவாக்குவது. நம்மில் பலர் ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பு கிடைக்கவில்லை அல்லது முதலீடு செய்ய என்னிடம் பணமில்லை என்று கூறுகிறோம். ஆனால் பணக்காரர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பதில்லை. அவர்களே வாய்ப்புகளை உருவாக்குகிறார்கள். இது அவர்களின் நிதி அறிவு மற்றும் படைப்பாற்றலால் சாத்தியமாகிறது. உதாரணமாக, ஒருவர் ஒரு பழைய பாழடைந்த வீடு விற்பனைக்கு இருப்பதை பார்க்கிறார். பெரும்பாலானோர் அதை கண்டுகொள்ளாமல் சென்று விடுவார்கள்.
ஆனால் நிதி அறிவுள்ள ஒருவர் அந்த பகுதியின் வளர்ச்சி, அந்த வீட்டை சீரமைக்க ஆகும் செலவு, சீரமைத்த பின் அதன் மதிப்பு எவ்வளவு உயரும் என்பதையெல்லாம் கணக்கிடுவார். அவரிடம் பணம் இல்லாவிட்டாலும் அவர் ஒரு முதலீட்டாளரை கண்டுபிடித்து இந்த திட்டத்தை விளக்கி அவரிடமிருந்து பணம் பெறுவார் அல்லது வங்கியிலிருந்து கடன் பெறுவார். அந்த பணத்தை கொண்டு அந்த வீட்டை வாங்கி குறைந்த செலவில் அழகாக சீரமைத்து அதிக விலைக்கு விற்பார் அல்லது அதிக வாடகைக்கு விடுவார். இங்கே அவர் வெறும் புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் பேச்சுவார்த்தை திறனையும் பயன்படுத்தி காற்றிலிருந்து பணத்தை உருவாக்கி இருக்கிறார். இதுதான் நிதிசார் நுண்ணறிவு. முதலீடு செய்வது என்பது ரிஸ்கானது அல்ல. எதை பற்றியும் தெரியாமல் முதலீடு செய்வதுதான் ரிஸ்கானது. உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் ரிஸ்கை குறைக்கிறீர்கள், வாய்ப்புகளை உருவாக்குகிறீர்கள். அத்தியாயம் ஆறு. சம்பாதிப்பதற்காக வேலை செய்யாதீர்கள், கற்றுக்கொள்வதற்காக வேலை செய்யுங்கள். இந்த பாடம் முதல் பாடத்தின் நீட்சியாகும். இது ஒரு குறிப்பிட்ட திறன்களை வளர்ப்பதில் கவனம் செலுத்துகிறது. ஏழை தந்தை, நீ ஒரு குறிப்பிட்ட துறையில் ஸ்பெஷலைசேஷன் பெற வேண்டும் என்று அறிவுரை கூறினார். உதாரணமாக ஒரு சிறந்த மருத்துவராக அல்லது வழக்கறிஞராக ஆக வேண்டும் என்றார். ஆனால் பணக்கார தந்தை, நீ பல துறைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், நிபுணத்துவம் பெறுவது நல்லது, ஆனால் அது உங்களை ஒரு குறிப்பிட்ட வேலைக்குள் சிக்க வைத்துவிடும் என்றார். ராபர்ட் கியோசாகி மிகவும் கூச்ச சுபாவம் உள்ளவராக இருந்த போதிலும் விற்பனை திறனை கற்றுக்கொள்வதற்காகவே ஜெராக்ஸ் நிறுவனத்தில் விற்பனையாளராக சேர்ந்தார். அங்கு சம்பளம் குறைவாக இருந்தாலும் அவர் கற்றுக்கொண்ட பாடம் விலை மதிப்பற்றது. எனவே ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது இந்த வேலை எனக்கு எவ்வளவு சம்பளம் தரும் என்று கேட்பதற்கு பதிலாக இந்த வேலை எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கும் என்று கேளுங்கள். இந்த மனநிலையை வளர்த்துக் கொள்வது எளிதல்ல. ஐந்து முக்கிய தடைகள் நம்மை தடுக்கும் என்று ராபர்ட் கூறுகிறார். முதலாவதாக பயம். பணத்தை இழந்து விடுவோமோ என்ற பயம் எல்லோருக்குமே உண்டு. பணக்காரர்களுக்கும் இந்த பயம் உண்டு. ஆனால் அவர்கள் தோல்வியை வித்தியாசமாக அணுகுகிறார்கள். அவர்கள் தோல்வியை ஒரு கற்றல் அனுபவமாக பார்க்கிறார்கள். டெக்சாஸில் சொல்வது போல், எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புகிறார்கள், ஆனால் யாரும் இறக்கத் தயாராக இல்லை. அதுபோல எல்லோரும் பணக்காரராக விரும்புகிறார்கள், ஆனால் பணத்தை இழக்கத் தயாராக இல்லை. ரிஸ்க் எடுக்க துணியுங்கள், சிறியதாக தொடங்குங்கள். இரண்டாவதாக சந்தேக புத்தி. அது வேலைக்கு ஆகாது, அது ஒரு ஏமாற்று வேலை, அது சாத்தியமில்லை என்று சொல்லும் மனப்பான்மை. இந்த சந்தேக பேர்வழிகளின் பேச்சை கேட்டால் நீங்கள் ஒருபோதும் ரிஸ்க் எடுக்க மாட்டீர்கள். உங்கள் சந்தேகங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தகவல்களை சேகரித்து நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். மூன்றாவதாக சோம்பல். பலர் நிதி ரீதியாக முன்னேறாமல் இருக்க காரணம் சோம்பல் தான். நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு நேரமில்லை என்று சாக்குப்போக்கு சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தங்கள் நிதி வாழ்க்கையை விட தொலைக்காட்சி பார்ப்பதற்கோ அல்லது சமூக ஊடகங்களில் உலாவுவதற்கோ அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். சோம்பலை வெல்ல ஒரு சிறிய பேராசை தேவை என்கிறார் ராபர்ட். அதாவது, நான் இதைவிட ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன் என்ற ஆசையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, மோசமான பழக்கங்கள். நம்முடைய வாழ்க்கை என்பது நம் பழக்கங்களின் தொகுப்பு. சம்பளம் வந்தவுடன் முதலில் இஎம்ஐகளுக்கும் பிற செலவுகளுக்கும் பணம் செலுத்தும் பழக்கம் நம்மில் பலருக்கு உண்டு. ஆனால் பணக்காரர்களின் பழக்கம், முதலில் உங்களுக்கு நீங்களே பணம் செலுத்துங்கள். அதாவது வருமானம் வந்தவுடன் முதலில் ஒரு பகுதியை உங்கள் சொத்து முதலீட்டிற்கு ஒதுக்கிவிடுங்கள். மீதமுள்ள பணத்தில் தான் உங்கள் செலவுகளை செய்ய வேண்டும். இது முதலில் கடினமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு பழக்கம் உங்கள் நிதி எதிர்காலத்தை மாற்றும். ஐந்தாவதாக, ஆணவம். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பதுதான் ஆணவம். ஆணவம் என்பது அறியாமையின் உச்சகட்டம். நீங்கள் ஒரு விஷயத்தில் நிபுணராக இருக்கலாம், ஆனால் நிதி விஷயத்தில் நீங்கள் அறியாமையுடன் இருந்தால் அதை ஒப்புக்கொண்டு கற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஆணவம் உங்களை கற்க விடாமல் தடுத்துவிடும். எப்போதும் பணிவுடன் இருங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். இந்த புத்தகம் உங்கள் கையில் ஒரு வரைபடத்தை கொடுக்கிறது. ஆனால் பயணத்தை நீங்கள் தான் தொடங்க வேண்டும். உங்கள் நிதி நிலையை இன்று ஆராயுங்கள். உங்கள் வருமானம், செலவுகள், சொத்துக்கள், பொறுப்புகள் ஆகியவற்றை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்யத் தொடங்குங்கள். உங்கள் நிதி எதிர்காலத்திற்கான பொறுப்பை இன்றே உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஏழை தந்தையின் மனநிலையிலிருந்து விடுபட்டு உங்கள் பணக்கார தந்தையின் மனநிலையை வளர்த்துக் கொள்ளும் போது நிதி சுதந்திரம் என்பது வெறும் கனவல்ல, அது ஒரு நாள் உங்கள் நிஜமாகும்.